உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு 2026 என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்ம நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, உலக அளவுல மிக புகழ் பெற்ற ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மகரிஷி ராம்ஜி பரமஹம்சர் தான் இணைஞ்சிருக்காரு. நிறைய நிறைய கேள்விகள் கேட்க போறோம். கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள நம்ம அவரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே சார், இந்த 2026 புத்தாண்டுல வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்ன சஸ்பென்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு நேயர்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் வந்து அதை உங்க ஸ்டைல்ல கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நிச்சயம் 2026 எல்லாருக்குமே ஒரு ட்ரெண்ட் செட்டிங் இயரா இருக்கும். முக்கியமா இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி அடைகிறார், உச்சம் பெறுகிறார். அதுதான் இந்த 2026 மிக முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ராசி ரீதியாகவே ஒவ்வொரு ராசிக்கு எப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
சார், சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து புத்தாண்டு 2026 என்ன மாதிரி விஷயங்கள் சார் நடக்க போகுது?
சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்களுக்கு ஒன்றா இரண்டா பிரச்சனை நூறு கேட்டால் சொல்வேனே அந்த மாதிரிதான். பாவையா அஷ்டம சனி வந்தாலும் வந்தான், இவன்லாம் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை சார். இன்டர்வியூ வரைக்கும் போகிறேன், இன்டர்வியூ கிடைக்கும்னு போகிறேன், போகிறப்போ இந்த மாதிரி இந்த படத்தில் விவேக்கெல்லாம் காட்டுற மாதிரி தான் திடீர்னு சேர் அடிச்சு விட்டு போயிடுறானுங்க. ரொம்ப கேவலமான டார்ச்சராக பண்ணுறான் சார் இந்த சனி பகவான். ஒரு நியாயமாக ஒரு பெரிய மனுஷன் மாதிரியே நடந்துக்க மாட்டேங்கிறான். சர்டிஃபிகேட் பேக் தொலைஞ்சு போயிடுது, இந்த மாதிரியே பண்ணுறான் சார். அந்த மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சனி தரும் டார்ச்சர். ஏன்னா சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. இவனுங்க இந்த பாஸ் டு பாஸ் அடிச்சுக்கிறதுல சில கம்பெனி இருப்பாங்க, இந்த கம்பெனிக்கும் அந்த கம்பெனிக்கும் ஆகாது. அங்க இருக்கிற எம்ப்ளாயி யாராவது வந்தால் அவங்களுக்கு ரொம்ப மட்டமா நடத்துவாங்க. ஏன்னா இவன் மேல தப்பு இல்லை, ஆனா அந்த பாஸ் எனக்கு பிடிக்காது இல்லை, அதனால அந்த கோபத்தை அவர்கிட்ட காட்டுறது. ஸோ அந்த மாதிரி இந்த சனிக்கு சூரியனை பிடிக்காதுங்கிறதுனாலயே என்ன ஒரு சில்ட்ரன்ஸா செலக்ட் பண்ணி பாவையா நானுன்னா எனக்கும் சனிக்கு பேச்சுவார்த்தையே இல்லை, அவன் ஏன் என்னை இப்படி நடத்துகிறான்னு தெரியல, நான் வேணா வர சொல்லுங்க சார், பேச்சுவார்த்தை கூட பேசிக்கலாம், சமாதானம் வேணா சாரி கேட்டுறேன். அந்த மாதிரி 2026 அஷ்டம சனி பாடாப்படுத்துற ஒரு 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 பெரிய ஃபேக்டர் தான். இதுல என்ன ஒரு கொடுமைனா, சனி பகவானோட வேலை நிறைய பெரிய பெரிய கட்டையா வெட்டி எடுத்து வச்சிருப்பார். நீங்க நடந்து போறீங்கன்னா ஒரு கட்டையை போட்டு விடுவார், உடனே கத்தரிக்கிற அப்படின்னு நின்றுவீங்க. திரும்ப கொஞ்சம் தூரம் நடந்து ஒரு கட்டையை போட்டு விடுவார். ஏன்டா ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி எனக்கு போட்டுட்டே இருக்கேன், நான் பாட்டுக்கு ஓட விடுறேன், என்ன ஓட மட்டும் கூடாது, நீ நின்றுதான் போகணும். நண்பர்களே, ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு சனி இவ்வளோ ஸ்டிஞ்சண்டா இருந்தாலுமே அவர் ஆறுக்குடையவர், அவர் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது எதிரிகளோட தொந்தரவுல இருந்து வெளியே வருவீங்க. இப்பதான் உங்க லைஃப்ல யாரு நல்லவன் கெட்டவனே உங்களுக்கு புரியும். இந்த அஷ்டம சனினால 10 வருஷமா கூடவே தெரிஞ்சிட்டு இருப்பான், துரோகம் பண்ணியிருப்பான், அவன் கண்ணுக்கே தெரிய மாட்டான். சனி வந்து 10 நாள் அவன் தூக்கி வெளியே போட்டுருவான். இந்த மாதிரி இவன் தான் துரோகி, இவனை முதல்ல துரத்தி விட்டுரு அப்படின்னு கரெக்டா இருக்கும் அவரோட ஹேண்ட்லிங் எல்லாமே. சனி கோர்ட்ல மன்னிப்பே கிடையாது. ஆனா சனி நல்லவர், ரொம்ப நல்லவர். ஸோ இப்போ என்ன பண்றார், இது பண்ணி அது ஒரு நல்லதுதான் அந்த ஆள் பண்ணுவான், வேற எதுவும் பண்ண மாட்டான். நமக்கு ஏதாவது எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் பண்ண வந்தா அவங்கள அவரே சார்ட் அவுட் பண்ணிடுவான். அது ஒரு நல்ல விஷயம். எதிரிகள் இல்லாமல் இருப்பீங்க. ஓகே. ஆமாம், இங்கே பொழைக்கே வழி இல்லை, இதில் எதிரி வேறையா? ரைட்டு, ஓகே. எதிரிங்கிறத அதை விட்டுருங்க. இப்போ அடுத்து ஏழாம் இடத்து ராகு. ஏழாம் இடத்து ராகு தான் சிம்மராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்சாக தான். ஜூனுக்கு அப்புறம் சனி பகவான் இந்த குரு 11இல் இருந்தவர் உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துக்கு வர்றார். ஸோ 11ஆம் இடத்துல இருக்கும்போது 5 குடைவன் 11இல் இருந்து சிம்மராசிக்காரர்களுக்கு ஓரளவு பணம் கையில தங்குற மாதிரி இந்த குரு பகவான் பார்த்துட்டு இருந்தார். ஸோ இந்த ஜூன் மாசத்துக்குள்ளேயே எவ்வளோ எறும்பு எப்படி இந்த குளிர்காலத்துல போய் இதெல்லாம் சேர்த்து வச்சுக்குதோ, குளிர்காலத்துக்கு முன்னாடி மழைக்காலத்துக்கு முன்னாடி, அந்த மாதிரி நீங்க கிடைக்கிற காசெல்லாம் சேவிங்ஸ் பண்ணி சேவிங்ஸ் பண்ணி சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கணும். எதுவுமே யாரு கேட்டாலும் கொடுக்கக்கூடாது. அண்ணே வணக்கண்ணே, ஒரு உதவினே, பணத்தை தவிர என்ன வேணா கேளு, ஃபர்ஸ்டே சொல்லிடணும். தயவுசெய்து இந்த ஒரு ரூபா கூட இல்லை அப்படின்னு சொல்லிடணும். ஃபர்ஸ்டே கால் வந்துடணும். எனிவே தான் கேட்க போறான் இவன், அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுடணும். அந்த மாதிரி நீங்கள் பணத்தை பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நான் ஜூனுக்கு அப்புறம் வண்டி ஓடும். இல்லைன்னா 12ஆம் இடத்துக்கு வருவார். ஏற்கனவே உங்களுக்கு ஒரு மாதிரி ஆள் அவர், எட்டுக்குடையவன் 12ஆம் இடத்துல வரும்போது நம்மள்கிட்ட கேட்காமையே நம்ம பேரை ஒட்டி திருவண்ணாமலை Spiritual Talks சார்பாக ராம்ஜி அவர்கள் வருகை தருகிறார், வருக என்று வரவேற்கிறோம். நான் எங்கடா சொன்னேன், நீங்க தான் வந்துட்டீங்களே அண்ணே, நம்ம பேரை போட்டா என்ன ஒரு 1 லட்ச ரூபா மொய் வைக்கலன்னா அசிங்கமா போயிருனே, ஏன்டா தர்ம சங்கடப்படுத்துறீங்க? அந்த மாதிரி அரசியல் வாழ்க்கை பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பேரை போட்டு விட்டுருவாங்க ஃபர்ஸ்டே. அப்போ பத்திரிகையில நான் கேட்டு நான் தலைமை ஏற்பு நம்ம பேர் போட, நீங்க தான் தலைமை ஏற்கிறேனே, வணக்கண்ணே அண்ணே ஏதாவது டொனேஷன் அப்படின்னா உடனே ஆகா தலைமைன்னு வேற சொல்லிட்டான், ஒரு 25,000 கூட கொடுக்கலன்னா நம்மள ஒரு ஆளுன்னே மதிக்க மாட்டான், எங்க இருக்கிற இவன் யாருன்னே தெரியல, நமக்கு ஒரு மொய் பத்திரிகை வச்சுட்டு போறான் அப்படிங்கிற மாதிரி புகழ்ல இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். யார் என்ன கூப்பிட்டாலும் எந்த விழாக்கும் போயிடாதீங்க, அவன் விழா நடத்துறதே உங்களை வச்சுதான், அது புரிஞ்சுங்க. ஸோ அப்போ 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இப்படிலாம் டார்ச்சர் பண்ணுவார். இருந்தாலும் அவர் வந்து நாளை பார்க்கிறார். இது நாள் வரைக்கும் குரு உங்களை காபந்து பண்ணி காப்பாத்திட்டு இருந்தார். என்னன்னா இந்த 7ஆம் இடத்து ராகுவை குரு இப்படி பார்த்து என்னப்பா அப்படின்னு, ஒன்றும் இல்லைங்கய்யா அப்படின்னு 7ஆம் இடத்து ராகு கம்முன்னு இருந்தார். இப்போ இந்த ராகு வெறிகொண்டு செயல்பட போறார். ஒரு நல்ல விஷயம் கோகிலா, ஆஃப்டர் this June குரு சனியை பார்த்துடுறார். அஷ்டம சனிலிருந்து விடுதலை. இப்ப நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உட்காந்து கட்டையை போட்டுட்டே இருந்தாருன்னு. இனிமே சனி உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். எப்போ? ஆஃப்டர் this June அஷ்டம சனிலிருந்து ஸ்ட்ரெயிட்டா விடுதலை, அவ்வளவுதான். போன வருஷம் ஃபுல்லா அவர் வக்கரமா போய் சுத்தி இருந்தார். இந்த வருஷம் வந்து இப்போதான் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சார். 6 மாசத்துல ஆஃப் பண்ணிட்டாங்க, போஸ்டிங்கை பிடிக்கிட்டாங்க. இனிமே அதுவும் ஒன்றும் பண்ண மாட்டார். இப்ப இருக்கிற ஒரே கன்ஸ்டன்ட் யாருன்னா மிஸ்டர் ராகு. டிசம்பர் 6 வரைக்கும் இந்த ஆள் 7ஆம் இடத்துல இருந்து தேவையில்லாத மெசேஜ் எல்லாம் வரும் உங்களுக்கு. இப்பதான் பழைய எக்ஸு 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 எல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க, ஹை டார்லிங் அப்படின்னு. அப்போ இரு வேற பார்க்க பொண்டாட்டி பக்கத்துல இருக்கா. 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது நமக்குன்னே விஷம் வைக்கிறதுனே அது hi dear today I am leave. என்ன டியர்னு அனுப்பியிருக்காங்க. இல்லை எங்கள் கம்பெனியில் பொதுவாகவே டியர் டியர்னு தான் நானும் அனுப்புவோம். டியர் பாஸ் நானும் லீவு பார்த்தியா, அந்த டியர் டியர்னு தான் நாங்கள் அனுப்புவோம். அந்த டியர் வேற இந்த டியர் வேற. எங்கள் ஃபோன் பண்ணி பார்க்கலாம், மாட்டிக்குவோம். 7ஆம் இடத்திலே ராகு வரும் பொழுது கேக்குதா கோபால் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அப்போ ஜாக்கிரதையா இருங்க, ஒரு சோக்கும் வேண்டாம். 7ஆம் இடத்துல உங்களுக்கு ராகு வந்துட்டார், உங்களை கூட்டிட்டு போய் மாட்டி விடுவார். அது நமக்குன்னே ஒரு மெசேஜ் வரும், நமக்குன்னே ஒரு படம். என்னென்ன உங்க படத்தை போட்டு ட்ரோல் போட்டுட்டு இருக்காங்க, படத்தை போட்டாங்களா, அது நான் அவங்களுக்கு அனுப்பிச்ச படம்டா, அதெல்லாம் தெரியாது, ஊரே பார்த்து. அதான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால இப்போ நீங்க 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது புகைப்படங்களை பகிராதீர்கள், எதையாவது ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி தொலையாதீங்க. அது நீங்க கேட்குறீங்களோ இல்லையோ, ரேடியோவில் போட்டு ஊரே கேட்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதை, உங்க கண்ணியம் குறைவதற்கான வழிகள். ஆனால் இது ஒரு பரிகாரம் உண்டு. என்னன்னா, ஸ்ட்ரெயிட்டாக ஃபாரின் போயிட்டீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ணாது. 7ஆம் இடத்துல ராகு வர்றது ரெண்டு ஒரு வகையில நன்மை. அவர் வெளிநாட்டு கடவுள்னு பேர், அவர் யூஸ் பண்ணி ஃபாரின் போயிடுங்க. இங்க இருந்தால் உங்களை 7.5 தான் இழுத்து விடுவார். ஸோ அப்போ டிசம்பர் 6 வரைக்கும் இந்த ராகு இருப்பார். டிசம்பர் 6க்கு அப்புறம் இந்த ராகு என்ன ஆயிடுவார், தன்னால சரியாயிடுவார், கீழே மகரத்துக்கு வந்துடுவார். அதுவரை பெண்கள் நாட்டின் கண்கள், திரும்ப திரும்ப சொல்லணும், பெண்கள் நோ நோ ஒன்லி பிரம்மச்சரியம், நான் பெண்கள் பக்கம் திரும்ப கூட மாட்டேன் அப்படிங்கிறத சத்தியம் பண்ணிட்டு வாழணும். யாரும் ஆஃபீஸ்லேயே பெண்கள் பார்த்தா கூட தலை குனிஞ்சிட்டு good morning madam, good morning அப்படின்னு கீழே நிமிர்ந்து பார்க்காம பேசணும். அப்படின்னா no problem.
Super sir. இப்போ வந்து சிம்ம ராசிக்கு வந்து இந்த வருடம் வந்து ஒரு ஐ ஓப்பனிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பிளஸ் வந்து கொஞ்சம் விஷயங்கள் வந்து கொஞ்சம் சிக்கலாவும் இருக்கு.
ஆமாம், உங்கள் ரகசியங்களை ரகசியமாக வைத்திருங்கள்.
Exactly sir, super. So இவங்க வந்து ஃபாரின் போயிட்டா வந்து இவங்களுக்கான பரிகாரம் சொன்னீங்க. ஸோ இதையும் தாண்டி வந்து கடவுள் வழிபாட்டுல என்ன மாதிரி பரிகாரங்கள் சார் இருக்கு?
ராகு காலில் விழ வேண்டியதான், வேற இல்லை. உங்களுக்கே என்ன தோணுன்னா, எனக்கு பொழப்பே இல்லைனாலும் பரவாயில்லையா, காசே வரலாலும் பரவாயில்லையா, இங்கே பாரியா என் பொண்டாட்டி இது ஒரு மேட்டர்னு சண்டை போட்டு கோவமா இருக்காயா அப்படிங்கிற மாதிரி இந்த என் கேரக்டரை கெடுத்து விட்டுறாதீங்க. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பக்கத்து திருநாகேஸ்வரம் போங்க, அல்லது திருப்பாம்புபுரம் போங்க. ராகு பகவானிடம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ராகு தான் உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடியவர். அவர் பத்து பார்த்தா போதும். எல்லாரும் சொல்ற மாதிரி சனி ப்ராப்ளமே உங்களுக்கு கிடையாது. உண்மையிலேயே ப்ராப்ளம் இங்கே உட்காந்துருக்கிற ஸ்னேக் தான். அப்போ இவ்வளவு நாள் ஏன் ப்ராப்ளம் பண்ணல? ஏன்னா குரு பார்வைப்பட்டுட்டு இருந்தது. ஆஃப்டர் this June குரு அதை பார்க்க மாட்டார். இனிமே தான் ஆபத்தே ஆரம்பம். ஜஸ்ட் 5 months, December மாதம் Rahu will go, don't worry. ஆனால் இதையே சில பேர் ஜாலியாக நினைச்சுக்கிறவங்களா இருக்காங்க. Thank you sir, thank you, Rahu சுதந்திரமா செயல்பட விடுங்க, அது நமக்கு நல்லது தானே அப்படி. இதை ப்ராப்ளமாக எடுத்துக்கிறவங்களுக்கு தான் அது ப்ராப்ளம். அப்போ திருநாகேஸ்வரம் போங்க அல்லது திருப்பாம்புபுரம் போங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுவீங்க.
ஓகே சார், அப்ப சிம்ம ராசிக்கு எவ்வளவு சார் மார்க் கொடுக்கலாம்?
100க்கு 80 மார்க்.
சூப்பர் சார். கண்டிப்பா நீங்க சொன்னது வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். பிளஸ் அது மட்டும் இல்லாம நிறைய வழிபாடு முறைகளும் அவங்களுக்கு சொல்லியிருக்கீங்க, மார்க்கும் வேற போட்டிருக்கீங்க ராசிக்காரங்களுக்கு.
கண்டிப்பா
ஸோ இருந்தாலும் இந்த கிரகங்கள் மாற்றம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா
ஸோ திடீர்னு வந்து சனி பயிற்சியா இருக்கட்டும், குரு பயிற்சியா இருக்கட்டும், அது மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து லைஃப்ல கொண்டு வரும். ஸோ இப்போ இந்த கிரக பயிற்சி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் சார் கொடுக்குது, என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் வரப்போகுது?
நிச்சயம். இந்த வருடம் பெரிய கிரக பயிற்சின்னு ஒன்றும் இல்லை கோகிலா. ஒன்று வந்து இந்த குருவினுடைய பயிற்சி மட்டும்தான். 2025 மாதிரி சனி ராகு குருன்னு 3 கிரகம்லாம் ஒன்றும் பெயரல. 2026 குரு மட்டும்தான் பெயர்ந்திருக்காரு. ஆனால் ஒன்று வந்தாலும் போதும், அது வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில்.
குருவே பெயர்ந்திருக்கார். அது வந்து உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறது தான் ஒரு பெரிய பெனிஃபிட்டு. அது தங்க நெல்லிக்கனி மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் கடகத்துக்கு வருகிறார். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, எல்லா உலகத்துல இருக்க அனைத்து ராசிக்காரர்களுக்குமே பொதுவாகவே நல்லது செய்ய போறார். முக்கியமாக இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் இருக்கும்போது என்னோட அட்வைஸ் என்னன்னா, யாரா எந்த ராசியா இருந்தாலும் தங்கம் வாங்குங்க. இந்த வருடம் தங்கம் வாங்குனீங்கன்னா அது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும். காரணம் என்னன்னா, குரு நிறைய பொன்னார் மேனியன்னு சொல்லக்கூடியவர், தங்கத்தை நிறைய கொடுப்பார். அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து ஏதாவது ஒரு மாஸ்டராக இருக்கிறவங்க, கராத்தே மாஸ்டர், இந்த மாஸ்டர் அந்த மாஸ்டர்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி மாஸ்டர்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல பீரியடு. உளவியல் சம்மந்தப்பட்ட சைக்கியாட்ரிக் எஃபெக்ட் அதை பற்றி ட்ரைனிங் சொல்கிறவங்க, வைத்தியர்கள், அவர்களுக்குலாம் ரொம்ப நல்ல பீரியட். சனி என்ன பண்ணுறாருன்னா, நவம்பர் 28 வக்கரமானார். அப்புறம் வக்கர நிவர்த்தியோட தான் இந்த ஜனவரி 1ஆம் தேதி தொடங்குது. குரு பகவான் மிதுனத்துல ஒரு 2 ஜனவரியிலிருந்து பிப்ரவரி வரைக்கும் வக்கரமா இருப்பார். அப்புறமா மார்ச்சுக்கு அப்புறம்லாம் பொழந்து கட்டுவார். குரு பகவானுடைய பவர் பாருங்க. So March, April, May, June வரைக்கும் குரு திரும்ப அற்புத பலன். ஜூனுக்கு அப்புறம் குரு உச்சம் பெற்ற பலன். இந்த மாதிரிலாம் நடக்கும். ரொம்ப சூப்பரான டைம் இது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த குரு பார்க்கின்ற முக்கியமான பிரதான ராசிகளை என்னன்னா, காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாகப்பட்ட விருச்சிகம். அவங்கெல்லாம் புண்ணியசாலிகள், அப்படியே கொட்டப்படுறார். அந்த 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய சொத்து கடத்துறார், நிறைய சொத்து கடத்துறார். அடுத்து காலபுருஷனுக்கு 10ஆம் இடமாகப்பட்ட மகரம். அப்போ புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றவங்களாம் இந்த வருடம் ரொம்ப சூப்பரா அதுல பிரகாசிப்பாங்க. அதே மாதிரி காலபுருஷனுக்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தை பார்க்கிறார். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கும் என் ராசிக்கு என்ன சார் சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். பட் ஆனா இது காலபுருஷனுடைய தத்துவத்தை வச்சுதான் இது மொத்தமே இயங்குது. இவங்க ராசிக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, முக்கியமா எல்லாம் பிளஸ்டாவே சொத்து சேர்த்துறதும், தொழில பிஸியா இருக்கிறதும், விரயங்களை குறைக்கிறதுமா குரு பகவான் ஜென்ரலாவே கொடுத்துட்றாரு. அது இல்லாம தான் இப்ப நம்ம சொன்ன போனஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம். இப்ப ஜென்ரலா என்ன பண்ணிடுறாருன்னா, யாரா இருந்தாலும் தொழில் டெவலப் பண்ணி விட்டுறாரு, யாரா இருந்தாலும் உங்க பொழப்பு தாங்க எல்லாங்கிற மாதிரி பண்ணிடுறாரு, யாரா இருந்தாலும் தங்கம் வாங்கி கொடுத்துட்றாரு, இதெல்லாம் பண்ணிடுறாரு. முக்கியமா குரு பலம் வந்துட்டாலே நமக்கு தெரியும் கோகிலா, குரு பலம் வந்துட்டாலே கல்யாணம் ஆயிடும், குழந்தை பிறந்துரும். ஏன்னா கல்யாணம் பண்ணும்போது நம்ம பார்க்குற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லுங்க, குரு பலம் வந்தாச்சா, குரு தான் ஃபர்ஸ்ட் பிரதானம். குழந்தை பிறக்கிறது போது என்ன கேட்குறோம், குரு பார்வைப்படுதா. இப்போ ஒரு மனிதரின் அடிப்படை தேவையே கல்யாணம், குடும்பம், வீடு, வாழ்க்கை, இது எல்லாத்தையும் குரு கொடுத்துருவார். அதனால இந்த வருடம் ஒரு சுபமான வருடமாக இருக்கும்.
தெளிவான பதில்கள் கொடுத்திருக்கீங்க. வந்து நிறைய பேர் உண்மையான பதில்கள் கொடுக்குறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனா உங்களோட வார்த்தைகளை வந்து கண்டிப்பா உண்மை இருக்கு. அது நம்மளோட நேயர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களோட இன்னொரு கேள்வி என்னன்னா, உங்களை எப்படி தொடர்பு கொள்றதா? ஏன்னா அவங்களுக்கு பர்சனலா நிறைய கேள்விகள் இருக்கலாம், அவங்களுடைய ஜாதகம் பத்தி உங்ககிட்ட கேட்கலாம். சோ அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு.
நிச்சயம்.
சோ அவங்க எப்படி சார் உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
அப்போ என்ன தொடர்பு கொள்வது உலகத்துல ரொம்ப ஈஸி, எனக்கு ஃபோன் பண்றதா. ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணா கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த உலக புகழ் வாய்ந்த இந்த விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திருக்கக்கூடிய இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்துல தினசரி நடக்கின்ற வேள்விகளுக்கு வாங்க, என்னை சந்திச்சுட்டு அந்த வேள்விகள்லாம் கலந்து விஷ்ணுமாயா பூஜைகள்லாம் செஞ்சுக்கிட்டா சிறப்பு. ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல தொடர்ந்து சந்திப்போம்.
கண்டிப்பா சார்.
நன்றி.